இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக சீர்திருத்த இயக்கம் பத்தொம்போதாம் நூற்றாண்டின் பாரம்பரிய பண்பாட்டுக்கு எதிரான லட்சிய கலாச்சார போராட்டத்துக்கு சாட்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிபின் சந்திரா சொல்லியிருக்காரு. இந்து முன்னேற்ற மேம்பாட்டுச் சங்கம் பத்திரிகை பணி. பத்தொம்போதாம் நூற்றாண்டின் கடைப்பகுதியில் தமிழ்நாட்டில் கல்வி தகுதியுடைய செல்வாக்கு பெற்ற சிலர் இந்து மதத்தை மீட்க முயன்றனர். கிறிஸ்துவ மத பிரச்சாரங்களின் பிரச்சாரத்தினாலும் ம மதமாற்ற முயற்சியாலும் தூண்டப்பட்ட இவர்கள் இந்து மதத்தில் பெயரால் எதிர்ப்பு குரல் கொடுக்க துவங்கினர். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் துவங்கப்பட்ட கர்நாடிக் குரோனிக்கல் என்ற ஆங்கில பத்திரிகையும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் ஆரம்பிக்கப்பட்ட நேட்டிவ் இன்டர்பிரிட்டர் என்ற பத்திரிகையும் பொதுவாக சமூக சமுதாய சமய நிலை பற்றிய செய்திகளையும் கட்டுரைகளையும் வெளியிடு வெளியிட்டனவே அன்றி சர்ச்சைக்குரிய பிரச்சனைகளை விவாதிக்கவில்லை. இந்துக்கள் சார்பாக ஒரு முறையான இந்த இயக்கத்தை துவங்க சமுதாய தலைவர்கள் தயங்கினர். முதல் முயற்சி. அந்த காலகட்டத்தில் கஜுலு லக்ஷ்மி நரசு செட்டி யா செட்டி என்பவர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு அக்டோபர் மாதம் நேட்டிவ் இன்டர்பிரிட்டர் என்ற பத்திரிகையை விலைக்கு வாங்கி அதற்கு கிரிசன்ட் கிரசன்ட் என்ற பெயரிட்டு இந்து மதம் சார்பாக அந்த சமயத்தின் அருமை பெருமைகளை பற்றி எழு செய்திகளையும் கட்டுரைகளையும் சீர்திருத்த கருத்துக்களையும் வெளியிட்டார். இதுவே இந்துக்களின் சீர்திருத்த இயக்கத்துக்கான முதல் முயற்சியாகும். இந்துக்களோட சீர்திருத்த இயக்கத்துக்கான முதல் முயற்சி எதுனா கஜுலு லக்ஷ்மி நரசு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு அக்டோபர் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு அக்டோபர் மாதம் நேட்டிவ் இன்டர்பிரிட்டர் அப்படின்ற ஒரு செய்தி பத்திரிகையை வந்து விலைக்கு வாங்கி அதுக்கு கிறிசன்ட் அப்படின்னு பேர் வச்சு அதில் இந்துவோட இந்து மதத்தோட சார்பாக அதோட அருமை பெருமைகளை எழுதியிருக்கார். அடுத்தது இந்து முன்னேற்ற மேம்பாட்டுச் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நோக்கம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நவம்பர் மாதம் சீனிவாச பிள்ளை என்பவர் இந்து முன்னேற்ற மேம்பாட்டுச் சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார். யார்? சீனிவாச பிள்ளை தான் இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம். இந்து முன்னேற்ற சங்கம் மூன்று முக்கிய சமுதாய சீர்திருத்தங்களை பற்றி எடுத்துரைத்தது. பெண் கல்வி, விதவை மறுமணம், ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை மேம்பாடு. சீனிவாச பிள்ளை அறநிலையங்களை நடத்தி வந்தார். இந்நிலையங்களில் அவருடன் சேர்ந்து பணியாற்றுபவர்கள் பணியாற்றியவர்களுக்கும் முன்னேற்ற மேம்பாடு சங்கத்தின் நோக்கங்கள் நிறைவேற்றுவதற்காக ஒத்துழைத்தனர். தமிழ்நாட்டில் முதல் முறையாக மக்கள் முன்னேற்றத்துக்காக அமைக்கப்பட்ட சீர்திருத்த முயற்சியாக மேற்கொள்ளப்பட்டது. உதயசூரியன் உதயசூரியன் அப்படின்ற ஒரு பத்திரிகையை ஆயிரத்தி எட்நூற்றி ஃபஸ்ட்டு வந்து கிரெசன்ட் வந்து இன்டர் இன்டர்பிரிட்டர் அப்படின்ற ஒரு இதை வந்து விலைக்கு வாங்கி கஷ்லு லக்ஷ்மி நரசு வந்து கிரெசன்ட் அப்படின்ற பேரில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில் நடத்தினார். அடுத்தது உதயசூரியன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் சீனிவாச பிள்ளை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் உதயசூரியன் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வெங்கடராயு வெங்கடராயலு என்ற சமூக சீர்திருத்தவாதி உதயசூரியன் வெங்கட் வெங்கட்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, வெங்கடராயலு வெங்கடராயலு வெங்கட ராயலு அப்படின்ற உதயசூரியன் என்ற பெயரில் ஒரு பத்திரிகையை துவங்கினார். அவர் இப்பத்திரிகையில் சமுதாய சமுதாய பிரச்சனைகளை பற்றி விவாதித்தார். குறிப்பாக சமூக சீர்திருத்த செயல் திட்டங்களில் உதயசூரியனில் முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. தாழ்த்தப்பட்ட குழந்தைகளுக்கான கல்வி பள்ளிகளை துவக்கம் துவக்கல். அடுத்து வந்து தேவையுள்ளோருக்கு உதவித்தொகை கொடுத்தல், விதவை மறுமண சங்கம் சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு வற்புறுத்தல், இந்துக்களும் படிப்பகங்களை ஆரம்பித்தல், சென்னையில் ஒரு இந்து விவாத சங்கத்தை துவக்கல். வெங்கட வெங்கடராயலு நாயுடு மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே இந்து சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை உதயசூரியன் மூலம் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரம் செய்வதோடு நின்று விடாமல் சில புரட்சிகரமான திட்டங்களையும் நிறைவேற்றினார். நாயுடு இந்து மக்களின் முன்னேற்ற முன்னோடி முயற்சிகளை மேற்கொண்ட மனநிறைவோடு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு இயற்கை எய்தினார். வெங்கடராயலு நாயுடு பின்னர் வந்த சமுதாய சுயமரியாதை இயக்கத்துக்கு முதல் முயற்சியாக திகழ்ந்தார் என்பது மிகையாகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி ஏ ஸ்ரீ ஸ்ரீதரலு நாயுடு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுகளில் கல்கத்தா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபதாம் தேதி ராஜாராம் மோகன் ராயால் துவக்கப்பட்ட பிரம்ம சமாஜம் செயல்படுவது பற்றி செய்தி பரவத் தொடங்கின. பிரம்ம சமாஜத்தின் உரிய குறிக்கோள்களாலும் சீர்திருத்த செயல் திட்டங்களாலும் பெரிதும் கவரப்பட்ட கடலூரை சேர்ந்த, கடலூர் எங்கள் ஊர் தான் கடலூர், ஸோ கடலூரை சேர்ந்த ஸ்ரீதரலு நாயுடு அவர் சொத்தை விற்று விட்டு வங்காளம் சென்று ஓராண்டு காலம் தங்கி பிரம்ம சமாஜம் செயல்படுவதை நேரில் கண்டார். சமாஜ தலைவர்களுடன் உரையாடி தெளிவு பெற்றார். வங்க மொழியையும் சமஸ்கிருதத்தையும் கற்றுக்கொண்டார். சென்னை சமாஜம் பிரம்ம சமாஜம் பற்றி நேரடி அனுபவம் பெற்ற சென்னை திரும்பிய ஸ்ரீதரலு நாயுடு அவர் அறிந்த புதிய புரட்சிகரமான சமுத சமுதாய சமுதாய சமய சீர்திருத்த கருத்துக்களையும் பிரம்ம சமாஜ செயல் திட்டங்களையும் பற்றி மக்களிடையே பிரச்சாரம் செய்தார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் சென்னை வந்த பிரபல பிரம்ம சமாஜ பிரமுகர் கேசவ் சந்திரசென் பல இடங்களுக்கு பயணம் செய்து சொற்பொழிவாற்றினார். விவாத கூட்டங்களில் பங்கேற்றார். இந்து சமய தலைவர்களுடன் உரையாடினார். இவரது சுற்றுப்பயணத்தின் விளைவாக படித்த இந்துக்கள் விழிப்புணர்வு ஏற்பட்டது. அவர்கள் இந்து சமய கோட்பாடுகள் நடைமுறை பற்றி மறுசீலனை செய்ய வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்தார். பிரம்ம சமாஜம் குறிக்கோள்களை நிறைவேற்றி முன்வந்த முன்வந்தனர். எனினும் கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்றான உருவ வழிபாட்டை உதறி தள்ள வேண்டும் என்ற சீர்திருத்த திட்டத்தை பற்றி பிரச்சாரம் செய்தது சென்னை சாதாரண இந்துக்களை பிடிக்கவில்லை. எனவே தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜம் வேரூன்றி வளர முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வேத சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு சமரச சன்மா மார்க்கம் சமரச மார்க்கம் பிரம்ம சமாஜத்தின் புரட்சிகர கொள்கைக்கு உடன்பாடு இல்லாத சம சீர்திருத்தவாதிகள் இந்துக்கள் சென்னையில் வேத சமாஜம் என்ற புதிய அமைப்பை தோற்றுவித்தனர். வேத சமாஜம் பிரம்ம சமாஜத்தின் திருந்திய மறுபதிப்பு. இந்த அமைப்பு இந்து மத வட்டத்துக்குள் இருந்து கொண்டே பிரம்ம சமாஜத்தின் மிதவாத கொள்கைகளை செயல்படுத்த முனைந்தது. அதாவது வேத சமாஜம் பிரம்ம சமாஜத்துக்கும் இந்து மக்களுக்கும் இடையே ஒரு சமரச மார்க்கத்தை உருவாக்க முற்பட்டது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செயல் திட்டங்கள். ஸ்ரீதர நாயுடுவே வேத சமாஜத்துக்கு பொறுப்பேற்று பிரம்ம சமாஜத்தின் அடிப்படை கோட்பாடுகளையும் திட்டங்களையும் நடைமுறை முற்படுத்தினார். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முற்படுத்தினார். ஓகேவா? முற்பட்டார். ஓகே, அதற்கேற்றவாறு வேத சமாஜத்தின் அடிப்படை விதிமுறைகளை மாற்றி அமைத்தார். ஸ்ரீதரலு நாயுடுவின் தலைமையின் வேத சமாஜம் பல ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தியது. பிரம்ம பிரம்ம பிரம்மோ திட்டம் திருமண சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வைசிராய்க்கு ஒரு விண்ணப்பம் அனுப்பப்பட்டது அனுப்பப்பட்டது. தென்னிந்தியாவிலேயே முதல் சடங்குகள் இல்லாத திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில். தென்னிந்தியாவின் பல இடங்களில் வேத சமாஜத்தின் கிளைகள் துவங்கப்பட்டன. பிரம்ம சமாஜ இலக்கிய தமிழிலும் இல தெலுங்கிலும் மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. செல்வாக்கு இழந்திருந்த பத்திரிகையான தத்துவ போதினி என்ற தமிழ் பத்திரிகை புதுப்பிக்கப்பட்டது. இந்தியன் மிரர் என்ற புதிய பத்திரிகை துவங்கப்பட்டது. விக்கிரக வழிபாடு கூடாது, சமய சடங்குகளை தவிர்த்தல், சாதிய பாகுபாடுகளை போக்கல், விதவை மறுமணம், தாழ்ச்சி தாசி முறை ஒழிப்பு, சகுன தடை, பெண் கல்வி, விபச்சார எதிர்ப்பு போன்ற சீர்திருத்த கருத்துக்கள் பிரச்சாரம் செய்தன. ஸ்ரீதரலு நாயுடு இந்நடவடிக்கைகளில் பிரதான பங்கேற்றார் பிரதான பங்கேற்றார். இவர் பிரம்ம சமாஜ பிரம்ம தீபிகை என்ற மாத இதழையும் வெளியிட்டார். யார்? ஸ்ரீதரலு வந்து என்னன்னா பிரம்ம தீபிகை அப்படின்ற ஒரு பத்திரிகை வெளியிட்டிருக்கார். பிரம்ம நாயுடு நாயுடு பிரம்ம தீபிகை, டம்பாச்சாரி விலாசம் ஆகிய இரு நாடகங்களையும் எழுதி அவற்றை மூலம் சமுதாய சமய சீர்திருத்த கருத்துக்களை மக்களிடையே சென்றடைவதற்காக வழிவகுத்தார். வேத சமாஜத்துக்காக வாழ்க்கையின் இறுதி நாட்கள் வரை உழைத்த ஸ்ரீ வரதராஜலு நாயுடு சாரி ஸ்ரீதரலு நாயுடு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு இயற்கையை எழுதிட்டார். ஓகேவா? இவங்க வந்து ஓப்பன் பண்ண பத்திரிகைகள் ரொம்ப முக்கியம். பிரம்ம தீபிகை பிரம்ம தீபிகை அப்படின்ற ஒரு இதழையும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா புர புரட்சி பிராமணர் துரைசாமி ஐயங்கார் ஸ்ரீதரலு நாயுடுவின் வழக்கரமாக செயல்பட்டார். அப்போ ஸ்ரீதரலுக்கு வழக்கரமாக யாருன்னா துரைசாமி ஐயங்கார் வந்து செ செயல்பட்டிருக்காரு. நாடு நாயுடுவின் முற்போக்கு கருத்துக்களுக்கு நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு அளித்தார். அவர் புரசைவாக்க கிளைக்கு தலைவராக இருந்தார். சமாஜத்தின் ஒரே தமிழ்நாட்டு பிரமுகர் பிராமணர் வந்து இவர் தான். தமிழ்நாட்டிலேருந்து வந்தவர் இவர் தான் பிராமணராக இருந்து. துரைசாமி ஐயங்கார் சிறந்த மேடை பேச்சாளர், எழுத்தாளர், துதிப்பாடல்களை இயற்றியவர், தத்துவ போதினியின் பதிப்பாசிரியர். யாவற்றுக்கும் மேலாக அவர் பகிரமா பகிரங்கமாக பூநூலை கழற்றி எறிந்தவர். இவரின் செயலுக்கான பழமைவாத பிராமணர்களின் கண்டனத்துக்கு ஆளானார். எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் துரைசாமி ஐயங்கார் தஞ்சாவூர், திருச்சி, பங்களூர், மங்களூர் ஆகிய இடங்களுக்கு சென்று சீர்திருத்த சொற்பொழிவாற்றினார். ஸ்ரீதரலு நாயுடு துரைசாமி ஐயங்கார் மறைவுக்கு பின்னர் தமிழ்நாட்டில் வேத சமாஜத்துக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்ம சமாஜ் பிரம்மஞான சபை, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பிரம்மஞான சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஹெச்பி பிளாவாஸ்கி என்ற ரஷ்ய அம்மையாரும் கர்னல் எஸ் ஆல்காட் என்ற அமெரிக்கரும் சேர்ந்து அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் துவங்கிய அமைப்பே பிரம்மஞான சபையாகும். அமெரிக்காவில் நியூயார்க்கில், இதுதான் வந்து இந்த குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. நமக்கு அமெரிக்கான்னு தெரியும், நியூயார்க்குன்னு தெரியாது. ஸோ அதனால் பார்த்துக்கோ, அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்த வாட்டி பார்த்திங்கன்னா இயர் நமக்கு தெரியும், டேட்டு தெரியாமல் போயிடும். அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் பதினேழு, ஓகேவா, நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க. நியூயார்க் நகரில் துவங்கிய அமைப்பை பிரம் பிரம்மஞான சபை. இவ்விருவரும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு எழுபத்தஞ்சு அங்கே ஓப்பன் பண்ணிவிட்டு எழுபத்தஞ்சு ஏப்ரல் மாதமா, ஆமாம், நவம்பர் மாதம் பதினேழு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அங்கே ஆரம்பிச்சுட்டு இங்கே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு ஏப் செப்டம்பர் பதினேழாம் தேதி நியூயார்க்கிலிருந்து புறப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது பிப்ரவரி மாதம் பதினாறாம் நாள் பம்பாய் வந்தனர். பம்பாய் வந்து வந்துடுறாங்க, பிப்ரவரி மாதம் பம்பாய் வந்துடுறாங்க. ஓகேவா, பம்பாய் வந்துட்டு அதன் பின் அவர்கள் இந்தியாவின் பல இடங்களுக்கு பிரச்சார பயணம் மேற்கொண்டனர். பிரச்சாரம் போயிருக்காங்க. பிரச்சார பயணத்தின் போது பிளாவாஸ்கியும் ஆல்காட்டும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று அக்டோபர் மாதம் தூத்துக்குடி தென் நெல்லைக்கும் வருகை தந்தனர். எண் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றுலாம் வந்து தூத்துக்குடி நெல்லைக்கு வந்து வந்திருக்காங்க, பயணமாக மேற்கொண்டு வந்திருக்காங்க, வருகை தந்தனர். அங்கு அவர்கள் வந்தபொழுது பிரம்மஞான சபையின் கிளைகள் செயல்பட்டு கொண்டிருப்பதை கண்டனர். வந்தவர்களுக்கு இந்து சமய தலைவர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். கிறிஸ்தவர்களை எதிர்த்தனர். இந்து சமயம் வந்து வரவேற்றிருக்காங்க, கிறிஸ்தவர்கள் வந்து எதிர்த்திருக்காங்க. ஓகேவா, இந்த இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது அந்த இயர்ஸு, அந்த டேட், அது மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிளாவாஸ்கியும் ஆர்காட் சென்னையில் சபை பிளாவாஸ்கியும் ஆர்காட்டும் இந்து இந்திய பிரச்சார பயணத்தை முடித்து கொண்டு சென்னை வந்தனர். சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் பிரம்மஞான சபையின் ஆண்டு கூட்டத்தை நடத்தினர். சென்னை நகருக்கு தெற்கே அடையார் கடற்கரை ஓரத்தில் நிலத்தை வாங்கி பிரம்மஞான சபையின் சர்வதேச தலைமையகத்தை பம்பாயிலிருந்து சென்னைக்கு மாற்றினர். சபையின் வளர்ச்சி. அடையாறில் பிரம்மஞான சபையின் தலைமை பீடத்தை அமைத்த பின் பிளாவாஸ்கி அம்மையாரும் ஆல்காட்டும் சபை உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரித்து அதன் பின் அதன் நடவடிக்கையை விரிவுபடுத்தும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டனர். இவர்கள் முயற்சிக்கு சென்னை நல்ல வரவேற்பாக இருந்த வரவேற்பு இருந்தது. பிளாவாஸ்கி துவங்கியிருந்த ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது தியோசபிக்கல் என்ற பத்திரிகை பிரபலமாயிற்று. பிளாவாஸ்கி அம்மையார் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் தியோசபிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது நல்ல வரவேற்பை கெட் கொடுத்துருக்கு. கல்வி தகுதியுடைய பிராமணர் பலரும் பிராமணர் அல்லாதோர் சிலரும் பிரம்மஞான சபையில் இணைந்தனர் சேர்ந்தனர். வர்த்தகர்களும் வியாபாரிகளும் செல்வந்தர்களும் பிரம்மஞான சபைக்கு தாராளமாக நிதி உதவி செய்தனர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சபையின் வெளிப்பாடு. பிரம்மஞான சபை துவக்க நோக்கங்கள் மட் மூன்று. ஒன்று வந்து உலக சகோதரத்துவ மையமாக செயல், உலகத்தில் இருக்க எல்லாருமே சகோதரத்துவத்தை மையமாக செயல்படுறது. உலக சமயங்கள், தத்துவங்கள், அறிவியல் ஆகியவற்றை ஒப்பிட்டு ஆராய்வது. ம மனிதரிடையே மறைந்து கிடக்கும் இயற்கை நிதி நியதிகளை கண்டறிதல். பிளாவாஸ்கி அம்மையார் தன்னை இந்து சமயத்தோடு ஐய ஐக்கியப்படுத்தி கொண்டார். ஆன்மீக துறையில் இந்துக்கள் ஐரோப்பியரை விட ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர்கள் என்று கூறினார். ஆல்காட் இந்தியாவின் புனித நூல்கள் பெருமை பற்றியும் சமய தேசிய சமயம் தேசியத்தை வளர்க்கக்கூடாது என்பதை என்றும் பிரச்சாரம் செய்தார். இவ்விருவரும் இந்து சமயமும் இந்தியாவின் புத்துயிர் பெறுவதில் பேரார்வம் காட்டினார். ஆல்காட் இறந்த பின் அன்னிபெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தேழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பிரம்மஞான சபையின் தலைவரானார். அவரது தமிழ் தலைமையின் கீழ் இந்த சபை மக்கள் செல்வாக்கு மிக்க இயக்கமாயிற்று. பிரம்மஞான சபை இந்து இளைஞரிடையே சமஸ்கிருத அறிவை பரப்புவதில் ஆர்வம் காட்டியது. பிரம் பண்டைய இந்துக்களின் சாதனைகள் பட்டியலிடப்பட்டன. கணபதி ராவின் தலைமையின் கீழ் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதன் பரிந்துரைகள் பேரில் திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், பிளாக்டவுன், கருப்பு நகர், சென்னை நகர் ஆகிய இடங்களில் சமஸ்கிருத பள்ளிகள் துவங்கப்பட்டன. யார்? கணபதி கணபதி ராவோட குழு வந்து அமைக்கப்பட்டு அங்கெல்லாம் வந்து பள்ளிகளை வந்து துவக்கியிருக்காங்க. பின்னர் மதுரை, திருச்சி, பெல்லாரி, நெல்லூர், விஜயநகர், குண்டூர் ஆகிய நகரங்களிலும் பிரம்மஞான பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டன. பிரம்மஞான சபை கிளைகள் பராமரிக்கப்பட்டன. அடையாறில் ஒரு நூலகம் நிறுவப்பட்டது. அதில் உலக சமய இலக்கியங்கள் இடம்பெற்றன. இங்கு பிரம்மஞான போதகர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. பிளாவாஸ்கி அம்மையார் திபெத்தில் மகாத்மாக்களை சந்தித்து விட்டு சென்னை திரும்பிய பின்னர் மகாத்மா என்ற பெயர் இந்தியாவில் பிரபலமாயிற்று. பிளாவாஸ்கி அம்மையார் போயிட்டு திபெத்தில் போயிட்டு மகாத்மாக்களை சந்தித்து வந்ததுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் மகாத்மா அப்படின்ற நேம் வந்து சென்னையில் பிரபலமாயிடுச்சு. பிரம்மஞான சபை இந்து கலாச்சாரத்தையும் சமய சீர்திருத்தத்தின் அவசியத்தையும் அனைத்து துறைகளின் முன்னேற்றத்தையும் வலியுறுத்தியதன் விளைவாக இந்திய தேசிய துளிர்விட்டு வளர வழிவகுத்தது என்று குறிப்பிட்டுள்ளார் தே பேராசிரியர் ஆர் சத்யநாத ஐயர். ஆர் சத்யநாத ஐயர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரம்மஞான சபை இந்து கலாச்சாரத்தையும் சமூக சீர்திருத்தத்தை அவசியத்தையும் அனைத்து துறைகளின் முன்னேற்றத்தையும் வலியுறுத்தியதன் விளைவாக இந்திய தேசியம் துளிர்விட்டு வளர வகு வழிவகுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சத்யநாத ஐயர் சொல்கிறார். மதிப்பீடு. தமிழ்நாட்டில் இந்துக்களின் இயக்கம் வேர்விட்டு வளர்வதற்கான விதையை விதைத்தவர் கஜுலு லட்சுமி நரசு செட்டியார் ஆவார். சமுதாய சமூக முன்னேற்ற சீர்திருத்தம் பற்றி பத்திரிகைகள் நடுநிலை வகித்த போது செட்டி இந்து மதத்தின் சார்பாக குரல் எழுப்பினார். சீனிவாச பிள்ளை துவங்கிய இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் சீனிவாச பிள்ளை துவங்கிய இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் இந்துக்களின் இயக்கத்துக்கு அன் அமைப்பு வடிவம் கொடுத்து முன் இயக்கத்தை முன்கொண்டு சென்றது. பிரம்ம சமாஜமும் தே வேத சமாஜமும் இந்துக்களின் இயக்க நாணயத்தின் இரு பக்கங்களாக இருந்து இயக்கம் தமிழ்நாட்டில் விரிவடைய உதவிய செய்தனர். அடையாறில் பிரம்மஞான சபை துவங்கப்பட்ட பின் இந்துக்களின் இயக்கம் ச உச்சகட்டம் அடைந்தது. இச்சபை இந்திய தேசிய வளர்வதற்கு காரணமாக இருந்தது. அன்னிபெசன்ட் அம்மையார் பிரம்மஞான சபையை அரசியல் இயக்கமாக மாற்றியது தற்கால தமிழ்நாட்டு வரலாற்றில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய திருப்புமுனையாகும். இதோட இந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.